பிரான்சில் வரி தாக்கல் செய்யும் காலம் மெதுவாக முடிவடையும் போது சில நேரங்களில் கவனிக்கப்படாத சில பெட்டிகளை புள்ளியிடுவதன் மூலம் உங்கள் வரி பட்டியலை மேம்படுத்த முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது கவனிக்கப்படக்கூடாத ஒரு குறிப்பிட்ட அம்சமாகும். ஒற்றை பெற்றோர் அல்லது குழந்தை ஆதரவு கொடுப்பனவு பெறுபவர்கள் வரி பட்டியலில் கணிசமாக மேம்படுத்தக்கூடிய வரி வருமானங்களை சரிபார்க்க பெட்டிகள் உள்ளன. இதனால் மேலும் பிற செலவுகள் வரி குறைப்புகளுக்கு அல்லது வரவுகளுக்கு தகுதி பெறலாம். குடும்ப மாற்றங்களான விவாகரத்து பிரிவினை, வாழ்க்கை துணைவியின் மரணம் வரி விடயங்களில் மாற்றங்களை ஏற்படுத்துகின்றன. நீங்கள் ஒற்றை பெற்றோராக இருந்தால் உங்கள் வரி வருமானத்தில் சரியான தகவலை வழங்குவதன் மூலம் உங்கள் வரியை கணக்கிடும் போது கூடுதல் பயனடையலாம். இதை செய்ய ஜனவரி முதலாம் தேதி நீங்கள் உங்கள் பராமரிப்பில் குறைந்தபட்சம் ஒரு பிள்ளை அல்லது விசேட தேவையுடைய நபருடன் தனியாக வாழ்ந்திருந்தால் டி பெட்டியை நீங்கள் சரிபார்க்க வேண்டும். நீங்கள் ஒரு வயது பிள்ளையை குறைந்தபட்சம் ஐந்து வருடங்கள் தனியாக வளர்த்திருந்தால் எல் என்ற பெட்டியை நீங்கள் சரிபார்க்க வேண்டும். பிள்ளை இனி உங்கள் வரி குடும்பத்தில் இணைக்கப்படாவிட்டாலும் இந்த கூடுதல் அரை பங்கிற்கு நீங்கள் உரிமையுடையவர். இந்த கூடுதல் அரை பங்குகள் உங்கள் வரி விதிக்கக்கூடிய வருமானத்தை குறைப்பதற்காக மூலம் உங்கள் வரியில் குறிப்பிடத்தக்க குறைப்பை அனுமதிக்கலாம். உங்கள் வரி குடும்பத்தில் சேர்க்கப்படாத ஒரு வயது வந்த பிள்ளைக்கு நீங்கள் நிதி வழங்கினால் இந்த ஆதரவும் உங்கள் வருமானத்திலிருந்து கழிக்கப்படலாம். இதை செய்ய ஆதரவு பெறும் முதல் பிள்ளைக்கு ஆறு இ எல் என்ற பெட்டியையும் இரண்டாவது பிள்ளைக்கு ஆறு இ எம் என்ற பெட்டியையும் சரிபார்க்க வேண்டும். இந்த கழித்தல் செல்லுபடியாகும் வகையில் இருக்க இந்த ஆதரவு நியாயமானது என்பதை நீங்கள் நிரூபிக்க முடியும். பயனாளி பிள்ளைகள் தங்களது பங்கிற்கு இந்த ஆதரவை வருமானமாக அறிவிக்க வேண்டும். விலக்கு தொகை வருடத்திற்கு ஒரு பிள்ளைக்கு ஆறாயிரத்து எழுநூற்று தொன்னூற்று நான்கு யூரோவாக வரையறுக்கப்பட்டுள்ளது.